ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேரீலேயே நிறைய வெரைட்டி, உங்களுக்கு சில்க் காட்டன்லாம் நிறைய இருக்குது. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா சில்க் சேரீ செக்ஷன் தனியாக இருக்குது. இங்கே இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் சேரீலேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த லைட் பிங்க்கில் இந்த சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருந்தது. இது எல்லாமே புது கலெக்ஷனாக வந்திருக்கு. உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருப்பாங்க. சேரீ ஃபுல்லாகவே லாங் பார்டராக வந்திருக்கு. அதில் இந்த லைட் பர்பிள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கிளி படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லினன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு. நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த சேரீயோட ரேட்டு. இதில் இந்த சேரீ வந்து உங்களுக்கு பிரித்து காமிக்கிறாங்க. சேரீயோட ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு பார்டர் வந்து ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். அதில் இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூவில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு. இந்த லைட் பர்பிள் சேரீயோட ரேட்டும் அதே ரேட்டு தான். இப்போ நம்ம பார்க்குற சேரீலேயே வேறு வேறு கலர் வேணும்னாலும் அந்த செக்ஷனில் இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த க்ரீன் வித் ரெட் கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு இந்த சேரீ ரேட்டு. இதான் வந்து டிசைனு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த சேரீ. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. அதுலேயே இந்த பக்கத்தில் உங்களுக்கு க்ரீனு வித் பிங்க் கலர் வந்திருக்கு. சில்வரு உங்களுக்கு கோல்டு ஜரி கலந்து இந்த சேரீயில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து காப்பர் கலரில் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது இந்த சேரீ. நெகமம் காட்டன், பியூர் காட்டன். இது வந்து இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்து லைட் ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு காஞ்சி காட்டன் இந்த சேரீ வந்து பார்டர் நல்லா குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
அது இந்த லைட்டு ஆரஞ்சு உங்களுக்கு பர்பிளில் பார்டர் வந்திருக்கு. கலர் காம்பினேஷன்லாம் எல்லா சேரீக்குமே அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காட்டன் சில்க் சேரீ. இந்த சேரீக்கு தான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும். இந்த க்ரீன் வித்து பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நெகமம் காட்டன் சேரீ. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு. அதில் இந்த லைட் க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது. அதில் இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டார்க் மெரூனில் பார்டர் ஜரி பார்டர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைன் வந்திருக்கு இந்த சேரீக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மெரூன் கலரில் புட்டா டிசைன் வந்திருக்கு. இந்த பார்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபுர டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீயோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு. க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. அதில் இந்த வாடாமல்லி பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் எல்லாமே டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீக்கும் இந்த வாடாமல்லி பிங்க் கலர் சேரீக்கும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த க்ரீன் வித்து டார்க் ரெட்டில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்று இந்த சேரீ ரேட்டு. இந்த கிளாத் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. பசை போட வேண்டிய தேவையே இருக்காது. அதுலேயே இந்த லைட் ஆரஞ்சில் உங்களுக்கு நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க இந்த சேரீ. இந்த பா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு இந்த சேரீ ரேட்டு. நல்ல ஒரு பியூர் காட்டன். அவ்வளோ கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்து கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த சேரீ எல்லாமே குட்டி ஜரி பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே பியூர் காட்டன் சேரீ தான். நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.